இன்னைக்கு ஹரியானா ஸ்டைலில் ஒரு சிக்கன் கறி ஒன்று பண்ண போகிறோம். இது அவ்வளோதாங்க, சிக்கன் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு
வேற லெவல், அடிச்சுக்க முடியாது. ஹரியானா ஹரியானா தான்.
ஆனால் மசாலா போட்டு வச்சிருந்தாருல கறியில், அதனுடைய வாசனையே வேற லெவல்.
இன்னைக்கு ஹரியானா ஸ்டைலில் ஒரு சிக்கன் கறி ஒன்று பண்ண போகிறோம். இது நார்மலாக வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற ஒரு சிக்கன் கறி தான். இந்த ஹரியானாவில் மட்டும் கிடையாது, ஹரியானாவில் சுற்றி இருக்கிற பல ஊர்லேயும் இந்த சிக்கன் வந்து நல்லா ஃபேமஸான டிஷ்ஷு. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனுக்கு வந்து வாசனை பொருட்கள் தான் ரொம்ப முக்கியமானது. நாங்கள் என்னென்ன வாசனை பொருட்கள் சேர்க்குறோம், எப்படி சேர்க்குறோன்னு அந்த ஆர்டரில் நீங்களும் போட்டு வந்தீங்கன்னா நீங்களும் வீட்டில் ஒரு எளிமையான முறையில் ஒரு ஹரியானா சிக்கன் வீட்டில் சிம்பிளாக செஞ்சு சாப்பிடலாம்.
தயார் பண்ணலாம். இன்னைக்கு செய்ய போகிற ஹரியானா சிக்கன் குழம்புக்கு ஏற்ற வெஜ்ஜு புலாவ், அது அவிச்ச முட்டை, கேசரி, தயிர் பச்சடி, இதெல்லாம் சிறப்பாக கொண்டு போய் கொடுக்குறேண்ணா.
ஐயா கொடிமுனியாண்டி அவருடைய 3வது வருட நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி சகுந்தலா, மகள் கோமதி, சியாமலா மற்றும் ரேணி. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று அவங்க குடும்பத்தார் வந்து இந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்துக்கு ஐயாவோட ஆசீர்வாதம் என்று நிலைக்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போற மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நான் சிக்கன் வெட்டி வாங்கி சும்மா தரமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
வாங்கி வெட்டல.
வெட்டி வாங்கி வாங்கி வெட்டி மஞ்சள் தூளை போட்டுக்கிறோம். நான் நல்லா போட்டுக்கிறோம். கவிச்ச கடை போவேன் ஊற்றுறோம். எப்படி பார்த்தியா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்குன்னு தெரியுதா? ஹரியானா சிக்கன் கறிக்கு தேவையான பொருள் பார்க்கலாமாண்ணா?
வெட்டி மஞ்சள் போட்டு அலசி வச்சிருக்கிற சிக்கன் லெக் பீஸு,
எல்லாம் கலந்துருக்குண்ணா.
செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய், பச்சை மிளகாய், கிராம்பு, ஏலக்காய், பட்டை, சாதிபத்திரி, பட்டை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, மிளகு, சோம்பு, மஞ்சள் பொடி, காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பெருங்காயத்தூள்.
நம்ம ஊரில் சாம்பார் தானே யூஸ் பண்ணுவோம்,
சாம்பாருக்கு தான் வைப்போம். உங்கள் கறிக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்களாம், அதனால் பெருங்காயம் வச்சுருக்குறோம்.
அதனால் பெருங்காயத்தூள்.
உப்புத்தூள், வெந்தயத்தழை. அம்பிட்டு தாங்க சமைக்க போகலாம் வாங்க.
சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நெய் சோறுக்கு ரைஸ் கொட்டிக்கிறோம்.
நம்ம ஹரியானா ஸ்டைல் சிக்கன் கறிக்கு ஒரு சிம்பிளான மசாலா ஒன்று போட்டு சிக்கனை ஊற வைக்கணும். மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்குங்க சூப்பராக கறியை. இருந்தாலும் நம்ம இது கூட மஞ்சள் இன்னும் சேர்த்துக்கணும். 1 கிலோ கறி எடுக்கணும்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு Kashmiri red chilli.
1.5 spoon Kashmiri red chilli.
Kashmiri red chilli நல்ல கலர் கொடுக்கும்.
அதே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா.
கரம் மசாலா
நல்லா கொஞ்சம் காரமும் கொடுக்கும், நல்லா மணமும் கொடுக்கும். எந்த மசாலா போட்டாலும் அந்த மசாலாவுக்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கணும். உப்பு ரொம்ப முக்கியமானது. உப்பு இவ்வளோதாங்க. இந்த 4 மசாலா தான் இந்த சிக்கனுக்கு. இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
ரெண்டு.
அப்படியே அடியிலேருந்து எடுத்து மிக்ஸ் பண்ணுறாங்க.
அடியிலேருந்து எடுத்து ஹரியானாவை அப்படியே தலைகையே பரட்டுறாரு.
தண்ணி வேணாங்களா?
வேணாங்க, இந்த நல்லா ட்ரையாக மசாலா போயாருனாலே போதும். மற்றது நம்ம கிரேவியை நம்ம பண்ணுவோம். நம்ம செமி கிரேவியாகவும் பண்ணலாம், இது ட்ரையாகவும் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி நம்ம நெய் சோறுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செமி கிரேவியாக மக்களுக்கு கொடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. மசாலா நல்லா ட்ரையான மசாலாவாக இருக்கணும். இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இந்த ஊறுற நேரத்தில் நம்ம மற்ற பொருள் எல்லாமே மசாலாவுக்கு ரெடி பண்ணுறது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக.
சிறப்பான சம்பவம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்குறோம்.
அம்சமான ஹரியானா சிக்கனுக்கு உருளி வச்சுருக்கோம். அடுத்தது ஒவ்வொரு ஸ்டெப் ஒன்று ஸ்டெப் ஒன்றா போக போகிறோம்.
மிதமான சூட்டில் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு 1 கிலோ சிக்கன் எடுக்கிறீங்கன்னா ஒரு 100 ml அளவு எண்ணெய் சேர்த்துங்க. நம்ம 1 கிலோ சிக்கன் எடுக்கிறோன்னா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு முழு மிளகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 4லேருந்து 5 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு ஜாதிபத்திரி, ஒரு 5லேருந்து 6 வரமிளகாய் பத்திரி. இது கூட சோம்பு சேர்த்துக்கிறாங்க. காஞ்ச மிளகாய் இந்த ஆர்டர்லேயே சேர்க்கணும். அப்போ தான் மனம் அதிகமாக சூப்பராக இருக்கும். ஒரு 3லேருந்து 4 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறோம்.
வழக்கம் போல் அரைக்கிறதுக்கும் இடிக்கிறதுக்கும் என்ன தான் விடுவாங்க. இன்னைக்கு இடிக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா.
ஓஹோ.
மாஸ்டர் கேட்ட மாதிரியே பச்சை மிளகா நல்லா இடித்து இன்னும் பாதியமாக ரெடி பண்ணிட்டேன். எடுத்து
இந்த பதம் வெங்காயம் வந்த உடனே இடிச்சு வச்சு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம்.
ஒரு 3லேருந்து ஒரு 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி இடித்து இறக்கிக்கிறோம். இதுவும் நல்லா அந்த எண்ணெயிலே எப்படி வெங்காயம் வந்து வதங்குச்சோ அதே மாதிரி பச்சை மிளகாவும் கொஞ்சம் வதங்கும். ஒரு 50 கிராம் அளவு பூண்டு,
அடுத்து அடுத்து
ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி அரவை.
இஞ்சி போட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி பக்குவத்தில் வந்துடணுங்க. பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் ஒரே கலவையாக சேர்ந்து அப்படியே ஒன்றா க்ளோஸ் ஆகிடணும் அந்த மசாலாவோட. இந்த நேரத்தில் ஒரு 5லேருந்து 6 ஒரு பெரிய சைஸு தக்காளி, அதுக்கு பதில் தக்காளி தான்.
நல்லா இந்த மாதிரி நல்லா குழையணுங்க.
நான் ஹரியானா சிக்கன் அழகாக மசாலா போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். தரமாக இறக்கிறோம்.
நல்லா ஊற வச்ச கோழிக்கறியை
அப்படியே சேர்த்துக்கிறோங்க இந்த மசாலாவில். கோழி வேக வேக அது கொஞ்சம் தண்ணி விடும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்க வேண்டியதாங்க. இது முடிக்க நம்ம அடித்த மசாலாலாம் உப்பே சேர்க்கலை. நம்ம கறிக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தது.
கறியில்
இப்போ மசாலாக்கும் கறிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோம்.
சேர்த்துக்கிறோம்.
கறி வேகிறது தண்ணி ஊற்றிக்கிறோங்க.
ஊற்றுங்க.
நம்ம செமி கிரேவி தான், அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கிறோம். நம்ம ஹரியானா சிக்கன் கறி சூப்பராக வெந்து மேலே அப்படியே ஆயில் ததும்ப வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். எந்த கிரேவிலையும் பெருங்காயத்தூள் நான்வெஜ்ஜில் சேர்த்து ரொம்ப பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே ஹரியானாவில் பெருங்காயம் சேர்க்குறாங்க. ஜீரணத்துக்கு நல்லது, அதே சமயத்தில் அந்த கிரேவிக்கு நல்ல மனமும் கொடுக்கும்.
அட்டா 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 வாசனை என்ன மாதிரி இருக்குது பாரு. ஐடியா செம்மையா பண்ணிட்டீங்க. ஃபைனலாக வெந்தயத்தழை போட்டுக்கிறோம்.
அவ்வளோதாங்க, சிக்கன் ரெடி ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஆயில் ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக அழகாக வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷத்தை தான் சிக்கனுக்கான குக்கிங் டைமு. இந்த மாதிரி ஆயில் மேலே வந்ததுன்னா அப்படியே கிரேவி ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். பெருங்காயம், வெந்தயத்தழை இந்த கிரேவிக்கு வந்து பார்த்தோன்னா நல்ல வாசனை கொடுக்கும். ஆரம்பத்தில் நம்ம எண்ணெயில் போட்ட தாளிப்பை விட கடைசியாக போடுற அந்த வாசனை பொருட்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹைலைட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கிரேவி நல்லா நார்த் இந்தியன் கிரேவி மாதிரி சூப்பராக வந்துட்டுங்களா.
ஹரியானா சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சுன்னா தம் அடிச்சு இறக்குறோம்.
முதல்ல நம்ம சாப்பிட்டு பார்த்துருமா?
ஒரே ஒரு பீஸ் தாங்க இது.
நெய் சாதம் ஹரியானா சிக்கன் கிரேவினா
சாணிராமனுக்கு லெக் பீஸ் தான் வேணுமா? ஹரியானா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தகுந்த வெஜ் புலாவும் ரெடியா இருக்கு. போட்டு சாப்பிட்டு பார்த்துறோம்.
கிரேவி
பலே பலே.
கிரேவியே வேற லெவல் தான், செம்மையாக பக்காவாக இருக்குது. பச்சை மிளகாலாம் இடித்து போட்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டாங்க. ஆனால் மசாலா போட்டு வச்சிருந்தாருல கறியில், அதனுடைய வாசனையே வேற லெவல்.
கறியில் அப்படியே ஊற வச்சது மசாலா நல்லா க்யூரிங் ஆகி வேற லெவல், அடிச்சுக்க முடியாது. ஹரியானா ஹரியானா தான்.
இந்த ரைஸுக்கும் இந்த கிரேவிக்கும் அவ்வளோ ஆப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. கரெக்டான காரம், கரெக்டான டேஸ்ட்டு, கறி வெந்த விதம், அந்த மசாலா வெந்த விதம், அப்படியே இதே ஆர்டரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமான ஒரு கிரேவி கிடைக்கும். ரைஸு கூட, ரைஸுக்கு மட்டும் கிடையாது, எல்லா விதமான நீங்கள் தோசைக்கு இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவு ஒரு திக்கான ஸ்பைசியான கிரேவி.
சூப்பராக வந்துச்சு.
சாப்பிட்ற பேச மாட்டேன்.
கறி பாருங்கள், நல்லா பொச பொசன்னு வந்துச்சு. நல்லா பிரி பிரியாக ஓடுது கறி, அருமையாக வந்துச்சு. டேஸ்ட்லாம் பக்காவாக இருக்குது. இதே டேஸ்ட்டு சுட சுட கொண்டு போய் கஷ்டப்படுற மக்கள் கொண்டு போய் கொடுக்குறோம்.
அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் இறக்குறோம்.
எல்லாம் விருந்துலாம் ரெடி ஆயிடுச்சுண்ணா. கூப்பிட நம்ம பாய் போயிருக்காரு. அங்கே பாருங்க, நம்ம செல்லக்குட்டி பசங்க எல்லாம் ஓடியாந்துக்கின்னு இருக்குதுங்க. மக்கள் எல்லாம் வந்துக்கின்னு இருக்காங்கண்ணா.
இப்போ அவங்களுக்கு என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்துடலாமா?
பார்த்துக்கலாம். நம்ம இந்த நெய் சோறு, ஹரியானா கோழிக்கறி கிரேவி, கேசரி,
தயிர் பச்சடி,
அவிச்ச முட்டை.
ஐயா கொடி முனியாண்டி அவருடைய 3வது வருட நினைவு நாளுக்காக இந்த சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க.
आपको ये खाना किस तरफ से कौन दे रहा है मालूम है? ये मुनियांडी नाम के एक बंदा, उनका सालगिरह है, उनके परिवार, आप परिवार की तरफ से आपको खाना दे रहे हैं।
ஐயா கொடி முனியாண்டி அவர்களுடைய 3வது நினைவு நாளுக்காக இந்த உணவு கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க.
ஐயா கொடி முனியாண்டி அவருடைய 3வது வருட நினைவு நாளுக்காக இந்த சாப்பாடு கொடுக்குறாங்க.
உங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா கொடி முனியாண்டி அவங்களுடைய 3வது வருட நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க.
ஐயா கொடி முனியாண்டி அவருடைய 3வது வருட நினைவு நாளுக்காக இந்த சாப்பாடு கொடுக்குறாங்க.
நான் சிறப்பான முறையில் கொடுத்துன்னு இருக்கிறேன் மாமா. பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் இருக்கிற ஏரியாவிலே கொண்டு சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம். இந்த விருந்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா கோடி முனியாண்டி அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி சகுந்தலா அவர்கள் மற்றும் மகள்கள் கோமதி, ஷேமலா மற்றும் ரைனி இவங்க எல்லாம் சேர்ந்து ஐயாவை நினைத்து உணவு கொடுத்துருக்காங்க. நீ பசியா இருந்த ஏழை மக்கள் ஆசீர்வாதமும் ஐயாவுடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்தை போய் சேரணும் என்று
இன்னைக்கு பசியா இருந்த ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் ஐயாவோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
katrathukaialavu சேனலையும் KK Food and Travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாத பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.